2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
அமெரிக்காவின் கென்டகி மாகாணம் லூயிவில் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ஹவாய் மாகாணம் ஹொனலுலு நகருக்கு நேற்று மாலை 5.15 மணியளவில் சரக்கு விமானம் புறப்பட்டது. ஓடுபாதையிலிருந்து பறக்க துவங்கிய ஓரிரு நிமிடங்களில் சரக்கு விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியது. விழுந்த வேகத்தில் விமானம் தீப்பற்றி எரிந்தது. இதில் விமானிகள் உட்பட 3 பேர் பரிதாபமாக இறந்தனர். விமானம் விழுந்த இடத்தில் பெட்ரோலிய மறுசுழற்சி ஆலையும் வாகன உதிரிபாக தொழிற்சாலையும் செயல்பட்டு வருகிறது. அங்கிருந்த 4 பணியாளர்களும் தீயில் சிக்கி கருகினர். 11 பேர் கடுமையான அளவுக்கு தீக்காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என லூயிவில் நகர மேயர் கிரைக் கிரீன்பெர்க் கூறினார். விமானத்தில் 1,50,000 லிட்டர் எரிபொருள் ஏற்றி செல்லப்பட்டதாக தெரிகிறது. இதனால் விமானத்திலிருந்து கிளம்பிய தீயானது அப்பகுதி முழுவதும் மிகப்பெரிய அளவுக்கு புகை மண்டலத்தை ஏற்படுத்தியது. பல மணி நேரங்களுக்கு விமானம் தீப்பற்றி எரிந்தது. அதிலிருந்து கிளம்பிய தீயால் அப்பகுதியில் உள்ள சில கட்டடங்களும் தீப்பற்றி எரிந்தன. இதனால் சுற்றுவட்டார பகுதிகளில் கரும்புகை மண்டலமாகி காற்று மிக மோசமான அளவுக்கு மாசடைந்தது. இதனால் 8 கிலோமீட்டர் சுற்றுவட்டாரத்தில் உள்ள மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். விபத்துக்குள்ளான சரக்கு விமானம் UPS airline சரக்கு விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமானதாகும். இந்த விமான விபத்து அமெரிக்க விமானத்துறை வல்லுநர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் 3 என்ஜின்களை கொண்டது. விமானம் கீழே விழுந்து நொறுங்குவதற்கு முன் ஒரு என்ஜினில் தீப்பிடித்துள்ளது. ஆனால் தீ விபத்துக்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஒரு என்ஜினில் தீப்பிடித்தாலும் மற்ற 2 என்ஜின்கள் மூலம் விமானம் தொடர்ந்து பறந்திருக்க வேண்டும். விமானம் ஏன் பறக்கவில்லை? எஞ்சிய 2 என்ஜின்கள் இயங்காமல் போனது ஏன் என பல விஷயங்களை ஆராய வேண்டியுள்ளது. அதன் பிறகுதான் விபத்துக்கான காரணம் துல்லியமாக தெரியவரும் என அமெரிக்க விமான பாதுகாப்பு வல்லுநர் ஜான் காக்ஸ் கூறினார்.